திண்டுக்கல், திருச்சி, கரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 15 வியாழக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது பழனிக்கும் கொடைக்கானலுக்கு இடையே மழை தொடங்கியிருக்கு. அது பழனிக்கு தெற்கு புறமாக திருப்பூர் மாவட்டத்தை நோக்கி நகர இருக்கிறது. அடுத்தபடியாக திண்டுக்கலுக்கும் பள்ளப்பட்டிக்கு இடையில மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. ஆக இந்த மழைப்பொழிவு கொஞ்சம் செயலிழந்த வடிவில் இருந்தாலும் கொஞ்சம் அருகிலே ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு இந்த திண்டுக்கல் மற்றும் கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்தில் இன்றைக்கு ஒதுக்குதல் இருக்கும். மழைப்பொழிவு கொஞ்சம் மழைப்பொழிவும் பொழியும். இந்த மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்கும் மழை இருக்கு, ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். இன்றைக்கு நேற்றை விட கொஞ்சம் ஒதுக்குதல் இருக்கும். திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு பொழியும். ஆனால் ஒதுக்குதல் பரப்பு கூடுதலாக இருக்கும். நீடித்து நின்று பெய்யாது, வேகமாக வந்து வேகமாக விலகிடும். ஆகவே நேற்றை விட இடி மின்னல் காற்றெல்லாம் குறைவாக இருக்கும். ஆனால் நாளை 16ஆம் தேதி இடி மின்னல் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். பரப்பில் அதிகரிக்கும். புதுக்கோட்டை மற்றும் திருச்சி, கரூர், திண்டுக்கலுக்கு நல்ல மழை காத்திருக்கு. நாளைய விட சனிக்கிழமை 17ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. 17 விட 18ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்தாலும் சில நாட்கள் ஒதுக்குதல் இல்லாத மழைப்பொழிவை கொடுக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காற்று பகுதியாக இருந்தாலும் காற்று பகுதிக்கும் வரக்கூடிய 19ஆம் தேதி கனமழை காத்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் காற்று பகுதினா அந்த மையப்பகுதி, கரூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் இடைப்பட்ட பகுதி, அதுக்கு 19ஆம் தேதி கனமழை காத்திருக்கு. 18ஆம் தேதியே கனமழை இருக்கு. 18ஆம் தேதி 19ஆம் தேதி இன்னும் சிறப்பான மழை. 19, 20 ரெண்டு நாளும் கன மிக கனமழை பொழிவே தெரிகிறது திண்டுக்கலுக்கு. 19, 20 ரெண்டு நாளும் கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது இந்த 4 மாவட்டங்களுக்கும். அதாவது திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு. இதில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா மிக கனமழை பொழிவே தெரிகிறது 18ஆம் தேதி. நாளையே நல்ல மழைப்பொழிவு தெரியுங்க புதுக்கோட்டை. இந்த மாவட்டத்தில் புதுக்கோட்டை சிறப்பாக தெரியுது. நாளை மறுநாள் உறுதியாக தெரியுது. ஆனால் 18ஆம் தேதி மிக கனமழை பொழிவே தெரிகிறது ஒரு சில இடங்களில். 19ஆம் தேதி உறுதியாக மிக கனமழை பொழிவு ஆங்காங்கே தெரிகிறது. இதில் புதுக்கோட்டை மாவட்டம் கனமழை மிக கனமழை பொழிவு உறுதியாக தெரிகிறது திங்கட்கிழமை 19ஆம் தேதி. ஆக இன்றைக்கு ஒதுக்குதல் இருக்குங்க, இன்னைக்கு மழை இருக்கும். நாளை ஒதுக்குதல் குறையும், நாளை ஒதுக்குதல் இருக்கும், ஆனால் நல்ல மழை இருக்கும்.
அதே போல் சனிக்கிழமை ஒதுக்குதல் குறையும், நல்ல மழைப்பொழிவு இருக்கும், ஆங்காங்கே கனமழை இருக்கும். இந்த 4 மாவட்டத்திலுமே திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இந்த 4 மாவட்டத்திலே புதுக்கோட்டை டாப் ரெயின் பெறும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் இதில் 19ஆம் தேதிக்கு மிக கனமழை பொழிவே தெரிகிறது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு. ஆங்காங்கே 19 20 19 20 நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இப்படி மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும், ஒதுக்கி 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 ஒதுக்கி. இந்த 4 மாவட்டத்தில் காற்று பகுதியாகிய இந்த திண்டுக்கல் மாவட்ட வடக்கு பகுதி, இந்த வேடசந்தூர் ஒட்டஞ்சத்திரத்துக்கு வடக்கே அரவக்குறிச்சிக்கு தெற்கே இருக்கக்கூடிய கரூர் மாவட்ட வடக்கு பகுதி, கரூர் மாவட்ட தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட வடக்கு பகுதி மட்டும் கொஞ்சம் ஒதுக்குதல் இருக்கும். இன்றைக்கு கண்டிப்பாக கூடுதல் ஒதுக்குதல் இருக்கும். நாளையும் இந்த இடத்துல ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் நாளை மறுதினத்திலிருந்து இந்த காற்று பகுதிக்கும் மணப்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. இந்த 4 மாவட்டத்தில் திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை டாப் ரெயின் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. மழைப்பொழிவு எல்லா நாளும் இருந்து கொண்டே இருக்கும். மாலை வந்து விட்டால் மழை தான். முன்னிரவு வரைக்கும், முன்னிரவு மாலை தான் இந்த மாவட்டத்துக்கு மழை. ஆகவே மாலை முன்னிரவு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவு நாளை நாளை மறுநாள் வந்து தீவிரமடையும் என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை ஆய்வர் கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.